இத பாருங்க, நானும் வந்ததில் பார்த்துருக்கேன். அப்புறம் என்ன பேப்பரை படிச்சு கிழிக்கிறேன், என்ன பாருங்க.
ஐயோ ஐயோ, கிழிஞ்சது தான் படிச்சிட்டு இருந்தேன். இந்த சூப்பர் ஹிட் பட டைரக்டர் மூடே அவுட் ஆகி போச்சு. ஐடியா எல்லாம் கட்டாகி போச்சு.
சினிமா ஷூட்டிங் ஷூட்டிங் நீங்க சுத்திட்டு இருக்கேன், இப்போ உங்களை நான் சுத்திட்டு இருக்கேன்.
இப்போ காத்தாடி மேலே தான், தலைக்கு மேலே தான் சுற்றிட்டு இருக்கு. நீ எங்கே சுத்து சுத்துன்னு சுற்றி ஒரு சுத்து பெருத்து தானே இருக்க.
ஆமா ஆமா, நான் ஒரு சுத்து பெருத்திருக்கேன்னு என் தோப்பனாரே எனக்கு சொல்ற.
ஆமாம், சினிமா ஸ்டுடியோ சுற்றுனா ஒரு சுத்துலேயே பெருத்து தான் போவாங்கன்னு உங்கள் தோப்பனார்கிட்ட சொல்ல வேண்டியதானே.
ஐயோ, அப்ப நான் ஏமாந்துட்டேனா? மோசம் போயிட்டேனா? நான் வழுக்கி விழுந்துட்டேனா?
ராசாத்தி பாத்ரூம்லயா வலிக்கு விழுந்த.
ஐயோ ஐயோ, மோசம் போயிட்டேனே.
ஐயோ,
ஒரு பாவியை நம்பி ஆத்துலயோ குளத்துலயோ விழுந்து சாக போறேன்.
ஆறுதான் வறண்டு கிடக்குது, வாய்க்காலும் வறண்டு கிடக்குது. உங்க வீட்டில் தான் பேன் இருக்குது, உங்ககிட்ட தான் சீலையும் இருக்குது, அதே போதுமே.
போது நிறுத்துங்க. நான் ஒப்பாரி வைக்கிறேன், எனக்கு நாயின வசிட்டு இருக்கிறேளா? அப்பவே என் கோபம் சொன்னார், உன்னை ஒத்திக்க பாக்குற ஒத்திக்க பாக்குற ஒத்தி ஒத்தி எடுத்துருவாரு. அது நிஜமா போயிருச்சே, என் வாழ்க்கை வீணா போயிருச்சே. நான் தற்கொலை பண்ணி சாக போறேன்.
உன்னைய நான் எங்க எப்படி ஏமாத்த போறேன்? இங்க பாரு, இந்த உடம்ப ஊருலகம் பார்க்க ஆசைப்படுறியா, இல்லை நான் ஒருத்தன் இருக்கேன்ல நான் அனுபவிக்க ஆசைப்படுறியா, இல்லை நீ ஆனந்தப்படுறியா?
அச்சோ,
10 பேர் பார்த்து இந்த உடம்ப ரசிக்கிறத விட நீ நான் ஆசைப்படுறத நீ வந்து ஏற்றுக்க.
இங்க பாருங்கண்ணா, கொல்லிக்கொட்டை எடுத்து உடம்பு முழுக்க சூடு வச்சுக்கிட்டாலும் எனக்கு புத்தி வராது. என்ன மன்னிச்சிருங்கண்ணா, மன்னிச்சிருங்க.
ஐயோ வாங்கோண்ணா.